காரமடை அருகே கணுவாய்பாளையம் பிரிவு அம்மன் நகரில் அமைந்துள்ள அருள் தரும் புத்தூர் அம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. கோவை மாவட்டம் காரமடை அடுத்துள்ள காளம்பாளையம் ஊராட்சி கணுவாய்பாளையம் பிரிவு அம்மன் நகர் பகுதியில் 100 ஆண்டுகளுக்கு முன்பாக முன்னோர்களால் வழிபட்டு வந்து அருள் தரும் புத்தூர் அம்மன் திருக்கோவிலில் தற்பொழுது புதிதாக அன்னைக்கு கருவறை விமானம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், செல்வ விநாயகருக்கு மேடை, பாலமுருகன், துர்க்கை அம்மன் மற்றும் குதிரை பசு வாகனம் சிற்பமாக அமைக்கப்பெற்று திருக்கோவில் முழுவதும் வண்ணம் வைத்தும் திருப்பணிகள் செவ்வனே நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து பேரூராதீனம் சீர்வளர்சீர் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் தலைமையில் சாந்தலிங்கர் அருள்நெறி மன்றம் சிறுமுகை மூலத்துறை குழந்தைவேல், சக்திவேல் ஆகியோர் முன்னின்று ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கும்பாபிஷேக விழாவானது கடந்த சனிக்கிழமை அன்று மூத்த பிள்ளையார் வழிபாடு, தீர்த்த குடங்கள் முளைப்பாரிகை எடுத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் அதனைத் தொடர்ந்து முதல் கால வேள்வி, இரண்டாம் கால வேள்வி, விமான கலச நிறுவுதல் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இன்று நான்காம் கால வேள்வி, அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான கும்பாபிஷேகம் திருக்குடங்கள் திருக்கோவிலில் வலம் வந்து கலசத்துக்கு புனித நீரூற்று கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மக்கள் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள், பக்த கோடி பெருமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டு அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த